இதுதானா இந்திய நாட்டின் எதிர்காலம்? இந்திய நாட்டின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில் என்பார்கள்.
இந்த டாஸ்மாக் பாரை வந்து மூடுறதுக்காக நாங்கள் வந்து கடும் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கோம். இது கிட்டத்தட்ட வந்து நிறைய வாட்டி பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் எந்த ஒரு சிஎம் இருந்தாலும் சரி, பிஎம் இருந்தாலும் சரி, ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க.
குறிப்பாக கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, தமிழகத்தில் விதவைகள் பெருகிட்டாங்க சாராயத்தினாலன்னு சொல்லிட்டு. அது சொன்னவங்க தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க. அப்போ
நான் வந்து ஓட்டு பண்ணுங்க, நான் வந்து எல்லா டாஸ்மாக் பாரையும் மூடிடுறேன் அப்படின்றாங்க. ஆனால்
நீங்கள் மதுவுக்காக தான் சொன்ன சராசரியாக 500 ரூபா செலவழிக்கும் ஒரு நாளைக்கு, மாதம் 15,000 ரூபா ஆச்சுல. மது இல்லை என்றுனா 15,000 எங்கே போகும்? அவன் வீட்டுக்கு தானே போக போகுது. 15,000 ரூபாயை பிடிங்கிட்டு 1000 ரூபா கொடுக்குறதுங்கிறதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடியது. ரொம்ப நாளைக்கு மக்கள் அப்படி ஏமாற மாட்டாங்க.
வந்து ஒரு அரசுனா வந்து மக்களோட உயிரை காப்பாற்றணும். இவங்க வந்து அரசு வந்து மக்களோட உயிரை காப்பாற்றுறதும் இல்லை, அவங்கள வந்து ஒரு அக்கறை கூட கொள்வதில்லை.
இப்போ திமுக மட்டுமே முஸ்லீம்கள் வாக்களிப்பவர்கள் அல்ல, பல நேரங்கள் அதிமுகவும் போட்டிருக்காங்க, காங்கிரஸுக்கும் போட்டிருக்காங்க, இன்னும் மாற்றுக் கட்சி அது வேற வேற.
தொடர்ச்சியாக இந்த கட்சிகளே தானே பார்க்குறோம். இப்போ இவங்களே தான் சொல்கிறாங்க, நான் அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் மூட மாட்டுறாங்க. அப்படின்னும் போது ஒரு மாற்று சக்தியாவோ இல்லை புது சக்தியாவோ யாரையாச்சும் உருவாக்கலாம்ல.
அந்த
சின்னஞ்சிறிய வயதினிலே போதையில் வாகன விபத்தாலே துடித்து செத்ததை அறிவீரா? தந்தையும் கெட்டது மதுவாலே, பெற்ற பிள்ளையும் கெட்டது மதுவாலே.
பாதுகாப்பான முறையில் வந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எதுக்குப்பா, எதுக்கு இந்த பேரணி போராட்டம்லாம் எதுக்கு பண்ணுறீங்க, என்ன காரணம்?
பதாகைகள் வாலண்டியர்ஸ் கையில
இந்த சமூகத்தில் வந்து புகை என்பது ஒரு சமூக தீமையாக இருக்கு. இதனால் புகைப்பழக்கத்திற்கு ஆளானவர்களும் பாதிப்படைகிறார்கள். இந்த புகையை பயன்படுத்துவதால் மற்றவங்க வந்து இந்த புகையை வந்து சுவாசிப்பதால் அவங்கள வந்து பாதிப்புக்குள்ளாகிறார்கள்.
உங்களுடைய வாகனங்கள் வரும்பொழுது அதுல வாலண்டியர்ஸ் அந்த பதாகைகளை கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த புகையை வந்து அற்ப சுகத்திற்காக வற்புறுத்திக் கொள்கிறார்கள்.
கொடிகள் கட்டுவதற்குரிய கொடிகள் வச்சிருந்தீங்கன்னா அதுவும் வாலண்டியர்ஸ்.
அவங்க புகை பயன்படுவதால் நம்ம சுற்றி இருக்கும் சமூக மக்கள் கூட பாதிப்படைகிறார்கள். மலச்சிக்கல், புற்றுநோய், சுவாச கோளாறு, நுரையீரல் பாதிப்பு, மூச்சு திணறல் போன்ற லட்சக்கணக்கான நோய்கள் வந்து இந்த புகை பயன்படுவதால் தான் பாதிக்க ஏற்படுகின்றது. ஒரு குடும்பத்தில் தந்தை தான் வந்து ஒரு பொறுப்பாக இருக்க வேண்டும். அந்த தந்தை வந்து புகைப்பிடித்தால் அது அவங்க பொண்ணுக்கும் சரி, அவங்க கல்யாணம் பண்ணுற பொண்ணுக்கும் சரி, அது வந்து மொத்த சமூகத்தையும் பாதிப்பு ஏற்படுகின்றது. அதெல்லாம் வந்து இந்த புகையை வந்து நம்ம ஒழிக்கிறன்றதுக்காக டிஎன்டிஜே பட்டூர் கிளை சார்பாக வந்து இந்த புகை விழிப்புணர்வு போராட்டம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரிப்பா, இப்போ வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இதை பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஆளுகின்ற அரசு தானே வந்து இதை வந்து கட்டமைச்சு அதை வந்து சரி பார்க்க வேண்டியது அரசுக்கிட்ட தானே கடமை இருக்குது. போதைப் பொருள் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை மதுவே விற்கிறது அரசாக தான் இருக்குது. அரசை நோக்கி நீங்கள் என்ன கேள்வி எழுப்ப விரும்புகிறீங்க?
அரசு நோக்கி நாங்கள் என்ன, சிஎம் வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கு முன்னாடி வரும்போதே அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து என்னை வந்து ஓட்டு பண்ணுங்க, நான் வந்து எல்லா டாஸ்மாக் பாரையும் மூடிடுறேன் அப்படின்றாங்க. ஆனால் இந்த காலத்துலேயும் பார்க்குறோம், மு க ஸ்டாலின் வந்து சிஎம் பதவிக்கே வந்துட்டாரு, ஆனால் வந்து மூடலை. இதனால் வந்து ஒரு குடும்ப தலைவரான தந்தை வந்து இந்த புகை பயன்படுத்துவதால் அவர் வந்து இறந்து போறாரு. இப்போ இறந்து போறாருன்னா அவங்களோட குடும்பம், அவங்களுடைய தாய், மகன், அவர்களுடைய பிள்ளைகளை வந்து நடு ரோட்டில் தான் நிற்பாங்க. அப்போ வந்து எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த புகையை, இந்த டாஸ்மாக் பாரை வந்து மூடுறதுக்காக நாங்கள் வந்து கடும் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கோம். இது கிட்டத்தட்ட வந்து நிறைய வாட்டி பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் எந்த ஒரு சிஎம் இருந்தாலும் சரி, பிஎம் இருந்தாலும் சரி, ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. இது வந்து நாங்கள் அரசு கிட்ட அறிவிக்கிறோம். இது எங்களோட வந்து ரிக்வஸ்ட்டு.
ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறீங்க மதுக்கடைகளை போதைப் பொருட்கள்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா, ஏன்னா வந்து ஒரு அரசுனா வந்து மக்களோட உயிரை காப்பாற்றணும். இவங்க வந்து அரசு வந்து மக்களோட உயிரை காப்பாற்றுறதும் இல்லை, அவங்கள வந்து ஒரு அக்கறை கூட கொள்வதில்லை. அதனால தான் வந்து நாங்களே ஒரு ஆக்ஷன் எடுக்கிறோம். அப்போவாச்சும் அரசுகள் வந்து திருந்தி இந்த டாஸ்மாக் பார்ல வந்து மூடுவாங்களான்னு. ஏன்னா நம்மளுக்குலாம் வந்து அவ்வளோ ரைட்ஸ்லாம் இல்லைல்ல. நம்மளை வந்து ஏதோ கொலை பண்ண சொல்ல, தீவிரவாதம் செய்ய சொல்ல, மது அருந்துங்கன்னு கூட சொல்ல. ஆனால் இந்த மதுவை தடுத்தா உலகத்திற்க அனைத்து ஒவ்வொரு குடும்பமும் வந்து பாதிக்கப்படாம இருக்கும்.
வேன் வந்திருக்கு. பொறுப்பாளர்கள் அந்த வேன்களை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க.
இதான் வந்து நாங்கள் வந்து சொல்ல இருக்கோம்.
இப்போ பெரியவங்களாம் இதை போராடுறாங்க, நடத்துகிறாங்க. நீங்கள் இந்த சின்ன வயசில் வந்து சாலையில் நின்று போராட வேண்டிய தேவை என்ன இருக்கிறதா நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பெரியவர்கள் இப்போ எப்படின்னா, ஒரு தந்தை வந்து குடிக்கிறாரு, அதை பார்த்து தான் அந்த குடிமகனை வந்து குடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து இந்த மேடையில் பயன் பண்ணார்ல, அவர்களுடைய மகனை பார்த்து அவர் பெரியவராக கற்று அவர் கூட ஒரு சிஎம் வந்து இந்த டாஸ்மாக் பாரை கூட மூடுறதா இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த வெயிலில் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் கூட சரி, ஒரு ஆண்கள் கூட சரி, நின்று வந்து போராட்டம் பண்ணுறோம்.
குன்றத்தூர் வேன் அங்க நிற்குது. குன்றத்தூர் மக்கள் அந்த வேன் கிட்ட போயிருங்க.
இது கிட்டத்தட்ட இந்த 2 மணி நேரம் ஆகுது. ஆனால் இந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக தான் வந்து இந்த சின்ன பசங்களை கொண்டு வந்திருக்கோம். அப்போலாச்சும் இவங்களுக்கு கொஞ்சம் மானம் இல்லையா அப்படின்னு நினச்சி இவங்கள வச்சு கொஞ்சம் தடுப்பாங்க. இப்போது ஒருத்தர் வந்து சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, 5000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதில் பாதி பர்சன்ட் வந்து அவங்க வந்து குடிக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய மகன்களுக்கு, அவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்ட காசே இல்லை. அதனால தான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குத்து மதிப்பாக நம்ம மேலேயே சொல்கிறாங்க. அதனால தான் இதை வந்து எதிர்க்க நம்ம வந்து இந்த போராட்டம் நடத்துகிறோம். இந்த சின்ன பசங்களே எதுக்கு வச்சிருக்கோம்னா, இவங்களும் ஃப்யூச்சர்லேருந்து இது மாதிரி மாறக்கூடாது. அதனால தான் வந்து இந்த சின்ன பசங்களே வச்சுருக்கோம்.
ரொம்ப சிறப்புமா, நல்லா பேசுறீங்க, வாழ்த்துக்கள்.
ஜஸாக்கல்லாஹ்.
தமிழகத்தில் மது என்பது இன்றைக்கி பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. மதுவின் காரணமாக பல விதத்தில் பாதிப்பு. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவுக்கு போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. மாணவிகளும் மது குடித்து அதை பெருமையாக போடக்கூடிய அளவிற்கு குடிக்கணும்னா ரெண்டும் தப்பு. ஆனால் இது வந்து இந்த நிலைமைக்கு போச்சுன்னா அடுத்து வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகாது. மதுவுக்கு அடிமையான சமுதாயம் சிந்திக்க ஆற்றல் பெறாமல் தான் இருக்கும். மதுவின் காரணமாக மக்களுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு என்பது அரசினுடைய வருமானமாக இருக்கிறதில்ல. இதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. மக்களுடைய இழப்பை அரசு வருமானமாக்கக்கூடாது. அரசு வருமானத்துக்கு வேறு வழிகளை தேடணும். ஒரு மனுஷன் சராசரியாக சாராயம் குடிக்காமனா ஒரு நாளைக்கு 500 ரூபா செலவழிக்கான். ஒரு கூலி தொழிலாளி 800 ரூபாய் சம்பாதிக்கிறான்னா 500 ரூபாய் சாராயத்தில் கொண்டு கொடுத்தா குடும்பத்தை என்னத்தை கொண்டு கொடுப்பான்? அப்போ அந்த பிள்ளைங்க எப்படி படிக்கும்? அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி நல்ல ஆரோக்கியமான உணவு கிடைக்கும்? அப்போ புரதச்சத்து இல்லைங்க, அது இல்லைங்க. ஏற்கனவே ஒரு புள்ளி விவரம் வருது, இந்தியாவில் 2 நேரம் சாப்பிடக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா அவனுடைய இந்த பொருளாதாரம் பூரா சாராய கடைக்கு போயிருது. அப்போ அவனுக்கு எப்படி 3 நேரம் சாப்பாடு கிடைக்கும்? அப்போ இந்த குழந்தைகள் எப்படி வளர முடியும்? அப்போ இந்த தீங்கை அரசியல்வாதிகள் விளங்கி இருந்தாலும் கூட மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசியல்வாதிகளாக தான் எல்லாரும் இருக்கிறான். நான் இன்னார் இன்னார் கட்சிகளெல்லாம் சொல்லலை. அப்போ அவங்களுக்கு ஒரு ரோசம் வரணும், அவங்களுக்கு ஒரு இதை பற்றி சிந்திக்கணும்னா மக்களை திரட்டுவது தான் சரியாக இருக்கும். மக்கள்கிட்ட வந்து அந்த கோரிக்கை எழணும். அப்படி மக்களை இந்த கோரிக்கையை முன்வைக்கக்கூடியவர்களை வேண்டி தான் நாங்கள் அந்த பேரணி நடத்துகிறோம்.
சரிண்ணா, இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. வந்து ஒரு 3.5 வருஷமாக ஆயிடுச்சு, இன்னுமே மூடலை. அதை எப்படி பார்க்குறீங்க உங்களுடைய?
அதாவது ஒரு வெக்க உணர்வோடு தான் அவர் சிந்திக்க வேண்டும். ஏன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்த எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிருந்தீங்க, சரி. முக்கியமான வாக்குறுதி எங்கிறது குறிப்பாக கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, தமிழகத்தில் விதவைகள் பெருகிட்டாங்க சாராயத்தினாலன்னு சொல்லிட்டு. அது சொன்னவங்க தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அக்கறை வேணும். அப்போ மக்கள்கிட்ட அந்த கேள்வி வருதுன்னா அதுக்கு பதிலளிக்கும் விதமாக இன்னொரு பதில் சொல்லக்கூடாது. சாராய கடையை மூடு தான் தீர்வு. பூரண மதுவிலக்கு கொண்டு வருவது தான் தமிழகத்துக்கு சிறந்த ஒன்று. அதை நடைமுறைப்படுத்தாத வரைக்கும் திமுக அரசின் மீது அந்த கரை இருக்கும், அதிலிருந்து தப்பிக்க முடியாது.
சரிண்ணா, இப்போ சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க இதனால் குடும்பங்கள் பாதிக்கப்படுது, அவங்க பொருளாதாரத்தை எப்படி ஈட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்னு பார்க்கும்போது இப்போ குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், இப்போ மாணவர்கள் முதல்ல பெண்களுக்கு கொடுத்தாங்க, இப்போ மாணவர்களும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான விடயங்களையும் அரசு பண்ணதில்லை அப்படின்னும் போது நீங்கள்
அதாவது நீங்கள் மாதம் 1000 ரூபா இல்லை, மதுவிலக்கை பூரணமாக அமல்படுத்தி விட்டால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சராசரியாக 15,000லேருந்து 20,000 வரைக்கும் மிச்சப்படும். 20,000 ரூபாய் அவன்கிட்ட வாங்கிட்டு 1000 ரூபா கொடுக்குறது எந்த விதத்திலும் நியாயம்லாம் கிடையாது. நீங்கள் மதுவுக்காக தான் சராசரியாக 500 ரூபா செலவழிக்கும் ஒரு நாளைக்கு, மாதம் 15,000 ரூபா ஆச்சுல. மது இல்லை என்றுனா 15,000 எங்கே போகும்? அவன் வீட்டுக்கு தானே போக போகுது. 15,000 ரூபாயை பிடிங்கிட்டு 1000 ரூபா கொடுக்குறதுங்கிறதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடியது. ரொம்ப நாளைக்கு மக்கள் அப்படி ஏமாற மாட்டாங்க. ஏமாறக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்பாடு பண்ணுறோம்.
தொடர்ச்சியாக மக்கள் வந்து மக்களையும் இப்போ பொதுவாக நம்ம இஸ்லாமிய சமுதாயம்னும் போது திமுகவுக்கு தானே தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்குறீங்க, அதை எப்படி?
அதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிப்பது என்பது ஒரு ஒற்றை கோரிக்கையிலோ ஒற்றை பிரச்சனையிலோ அல்ல, அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். பல காரணங்களால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடுறதுனால அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சரின்னு காணுது நமக்கு ஏற்படாது. தவறு நாங்கள் தான் ஓட்டு போட்டோம், நாங்கள் தானே போராட்டத்தானே செய்கிறோம். அதனால் அதெல்லாம் பிரச்சனை. நீங்கள் செய்தது தப்பு தான். என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றுங்க என்பதற்காகத்தான் பேரணியை நாங்கள் நடைபெறுத்துகிறோம். ஓட்டு போடுவது என்பது ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு விதமாக போடுவோம். திமுக மட்டுமே முஸ்லீம்கள் வாக்களிப்பவர்கள் அல்ல. பல நேரங்கள் அதிமுகவும் போட்டிருக்காங்க, காங்கிரஸுக்கும் போட்டிருக்காங்க, இன்னும் மாற்றுக் கட்சி அது வேறு வேறு.
தொடர்ச்சியாக இந்த கட்சிகளே தானே பார்க்குறோம். இப்போ இவங்களே தான் சொல்கிறாங்க, நான் அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் மூட மாட்டுறாங்க. அப்படின்னும் போது ஒரு மாற்று சக்தியாவோ இல்லை புது சக்தியாவோ யாரையாச்சும் உருவாக்கலாம்ல.
அந்த வாக்குறுதி கொடுக்கக்கூடியவர்களை நம்பும் விதமாக எதுவுமே நாங்கள் இல்லை. எல்லா இப்போ திமுக அதிமுக இருக்கும்போது திமுக சொன்னிச்சு, திமுக இருக்கும்போது அதிமுக சொன்னிச்சு. ஆனால் யார் வந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த திட்டமும் அவங்கள்ட்ட இல்லை. அதுக்கு எதிராக நிற்கக்கூடியவங்கள்ட்ட வலிமை இல்லை ஆட்சிக்கு வரக்கூடிய விதத்தில். அப்படி உருவாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்.
அந்த வலிமையை நம்ம தான் உருவாக்கணும்.
அதை வந்து ஒரு இஸ்லாமிய சமுதாயம் சிறுபான்மை சமுதாயமாக இருந்துக்கிட்டு வேறு வேறு பல பிரச்சனைகள் முன்னால் இருக்குது. அதையோடு சேர்த்து வரும்போது நாங்கள் என்ன வேண்டும்னா கண்டிப்பாக காலமாற்றம் வேண்டும், எதுனாலும் சரியாக இருக்கணும். மதுவை பூரணமாக தடை செய்யப்படக்கூடிய ஒரு அரசு வரணும். அந்த அரசுக்கான காலங்கள் நெருங்கி வரணும்னு தான் நாங்களும் ஆசைப்படுறோம். அது நெருங்கி வரும்பொழுது சமுதாய மாற்றமே மாறும். இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயமே மாறும். அந்த மாற்றத்தை நாங்கள் வேண்டுகிறோம், வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி.
ஓகே.